Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான கேழ்வரகு பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வெயிலுக்கு இதமான ஒரு கேழ்வரகு பால் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி குடிப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கேழ்வரகு பால் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்து வச்சுருக்கேன். கேழ்வரகு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவுமே சிறுதானியத்தில் அழுக்கும் தூசியும் நிறையவே இருக்கும். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறையாவது தண்ணி சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா இதோட அழுக்கு நிறையவே இருக்கும். இப்போ நான் இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் சுத்தமான தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு மூடிவிட்டு மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதோடவே ஒரு பத்து பாதாமை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நான் நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன், சுட தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கல. இப்போ இந்த ராகியோடவே இதுவும் ஊறட்டும். இப்போ மூணு மணி நேரம் போல் ஆயிருக்கு. கேழ்வரகு நல்லா உப்பி வந்து ஊறிருக்கு. இது போல் சிறுதானியத்தை ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிற்று பிரச்சனை எதுவும் வராது, செரிமான பிரச்சனையும் வராது, உடல் உஷ்ணமும் ஆகாது. இப்போ இதோடவே ஊற வச்ச பாதாமையும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு ஜூஸ் போடுற மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் தண்ணியை வடிகட்டிட்டு ஊற வச்ச கேழ்வரகை மட்டும் சேர்த்துக்கோங்க. கேழ்வரகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோடவே ஊற வச்ச பாதாமையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா டிப் பண்ணி எடுத்திருக்கேன் கால் கப் அளவுக்கு. வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக அரைப்படாத மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதோட கேழ்வரகு ஊற வச்ச தண்ணியும் பாதாம் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்ச தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நார்மல் வாட்டரே சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான ஒரு ragi milk ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதில் தேங்காய் பாதாம்லாம் சேர்த்துருக்கோம். அதோட இனிப்பு சுவையும் அதோட ஃப்ளேவரும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு கிளாஸ் ஜாரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜூஸ் வடி வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, ஒரு மைல்டான ராகியும் அதே நேரத்தில் பாதாம் தேங்காவோட ஒரு இனிப்பு சுவையும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் கேழ்வரகு பால்னு சொல்லாமல் இது ஒரு மில்க் ஷேக்குன்னு சொல்லி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. பெரியவங்களும் இதை ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. இதை நீங்கள் இன்னும் கூட தண்ணியாக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது கூட இன்னும் கூட ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் இனிப்புக்காக. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கூட நார்மல் சர்க்கரையை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை பார்த்தாலே தெரியும் ரொம்பவே திக்கான ஒரு மில்க் ஷேக் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட குடிக்கலாம் வெயில் டைமில். இது அப்படியே கூட குடிக்கணும்னு நினச்சாலும் குடிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ராகி கூழ் குடிக்க விருப்பம் இல்லாதவங்களுக்கு இது போல் ragi milk ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக பாதாம் தேங்காய்லாம் சேர்த்து ரெடி பண்ண இந்த ragi milk ட்ரை பண்ணிவிட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.